வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கழுத்து வலி எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். கால் நூற்றாண்டுக்கு முன்பு வரை கழுத்து வலி வயதானவர்களுக்கு மட்டுமே வருகின்ற ஒரு நோயாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. இப்போது இது வளரினம் பருவத்தினரையும் தாக்குகின்ற நோயாக இருக்கிறது. கழுத்து வலிக்கு முக்கிய காரணம் கழுத்து பகுதியில் உள்ள தசைகள் சோர்ந்து போவதுதான் என்று சொல்லுகிறார்கள். அப்போது கழுத்தை தசைகளால் தாங்கி பிடிக்க முடிவதில்லை. அதன் வெளிப்பாடுதான் கழுத்து வலி ஏற்படுகிறது. அதிக சுமையை தலையில் தாங்குவது, நீண்ட நேரம் கழுத்தை அசைக்காமல் ஒரே நிலையில் வைத்துக் கொண்டிருப்பது போன்றவை இந்த மாதிரியான கழுத்து வலிக்கு அடித்தளம் அமைக்கிறதா. கழுத்து எலும்புகளில் தேய்வு, இடைச்சவ்வு விலகுவது அல்லது அது வீங்கி அருகில் உள்ள நரம்பை அழுத்துவது போன்ற காரணங்களால் கழுத்து வலி ஏற்படலாம். பொதுவாக 40 வயதில் இந்த சவ்வு தேய தொடங்குகிறதா? ஆனால் இப்போது இளம் வயதிலேயே இது தேய தொடங்கிவிடுகிறது. காரணம், பலரும் அமர்ந்து கொண்டே வேலை செய்வது இப்போது அதிகமாகிவிட்டது. கணனி முன்னால் அதிக நேரம் தொடர்ந்து வேலை செய்வதை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இதுபோல தொடர்ந்து பல மணி நேரத்திற்கு டிவி பார்ப்பதும், படுத்துக்கொண்டே படிப்பதும், படுத்துக்கொண்டே டிவி பார்ப்பதும், கழுத்தை கோணலாக வைத்துக் கொண்டு உறங்குவது, தலையணைகளை தலைக்கு அடுக்கி வைத்து உறங்குவது, வேலைக்கு செல்ல பல மணி நேரம் பயணிப்பது, பயணங்களில் உட்கார்ந்து கொண்டே உறங்குவது போன்றவையும் கழுத்து வலிக்கு காரணமாகிறது. இப்போதெல்லாம் பலரும் இருசக்கர வாகனங்களை ஓட்டிச் செல்லும் போதும் செல்போனில் பேசுகிறார்கள். அப்போது கழுத்தை ஒரு பக்கமாக சாய்த்து கொண்டு பேசுகிறார்கள். இந்த தவறான பழக்கம் நாளடைவில் கழுத்து வலியை ஏற்படுத்துகிறது. குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளில் அடிக்கடி பயணிப்பதும் கழுத்து வலியை சீக்கிரத்தில் கொண்டு வந்து விடுகிறதாக சொல்லுகிறார்கள். கழுத்தை எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் அல்லது MRI scan எடுத்து பார்த்து நோயை புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆரம்ப நிலையில் உள்ள கழுத்து வலியை எளிதாக குணப்படுத்தி விடலாமா? நோய் நீடிக்கிறது என்றால் மருத்துவரின் ஆலோசனைப்படி கழுத்தில் பட்டை அணிந்து கொள்வது, பிசியோதெரபி சிகிச்சை போன்றவை பலன் தரும் என்று சொல்லுகிறார்கள். நோயின் தன்மையை பொறுத்து எலும்பு அல்லது நரம்பு நல சிறப்பு மருத்துவரை நேரில் பார்த்து ஆலோசிக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. எங்களுக்கு மன அழுத்தம் இருப்பதாக தெரிந்தால் ஏற்கனவே இருக்கும் எந்த ஒரு வலியும் அதிகமாகவே உணரப்படும். புதிதாக வலி தோன்றலாம். எனவே கழுத்து வலிக்கு முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டு தேவைப்பட்டால் உளவியல் சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொல்லுகிறார்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.